நீங்கள் வந்து அதில் இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, நான் அந்த மாதிரி இதாக இருக்குல்ல அப்படின்னு, அது நீங்கள் சரியாக தான் இருப்பீங்கன்றது எங்களுக்கே தெரியறதால தானே சொல்கிறோம் நாங்கள்.
சரி.
நீங்கள் யாரும் தவறாக வந்து ஒருத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற ஆள் அப்படின்றதில்ல, என்ன நீதி நேர்மையாக அதை சரியாக செய்யக்கூடிய அதிகாரி தான் அண்ணன் நீங்கள் எல்லாமே. அதனால் இப்போ நீங்கள் இந்த காவல் நிலையம் வந்ததுக்கப்புறம் எனக்கு தெரியும், அவர் வந்து டீமில் இருக்கும்போதுலேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் குறைந்தபட்சம் இருபது வருஷத்துக்கு மேலே. அதனால் யாரும் வந்து தவறான நபர் இல்லை தவறான சிந்தனை உள்ளவங்க கிடையாது. நூறு சதவீதம் நீங்கள் வந்து மக்கள் பணியை வந்து பாதுகாப்பு சேவை அதை வந்து கரெக்டாக எல்லாம் சரியாக ஃபாலோ பண்ணுவீங்கன்றதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. எங்களுடைய கோரிக்கை விஷயத்தை நாங்கள் வந்து சொல்லி இது பண்ணி பண்ணுறோம். நாங்கள் தொந்தரவு இல்லாமல் இப்படி இந்த பக்கம் தான் நின்று இது பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்க வந்து கார்பரேட் வந்து சாதாரணமாக எடுத்த உடனே இங்கே பேச மாட்டாங்க. அவங்க வந்து இவங்ககிட்ட கூட பேசுவாங்க, நேரடியாக பிரதமர்கிட்ட பேசுவாங்க, நேரடியாக இங்கே பேசுவாங்க. எங்களுக்கான இது அங்கெல்லாம் அவங்க போய் பேசி வந்து திரும்ப இது பண்ணாக்க திரும்ப இது இப்படியே பேசுனதால தான் நாங்கள் ஒரு மாதம் பேசிகிட்டு இருக்கோம்.
நாங்கள் இன்றைக்கி தானே சொல்கிறோம், இன்றைக்கி அஞ்சு மணிக்கு வாங்க, இப்போ டிஎஸ்பி வந்துடுவாங்க, பேசுவோம், எங்களுக்கும் புரிதல் இருக்கும்ல.
ம்
நாங்கள் எங்களுக்கு என்ன
டிஎஸ்பி கிட்ட பத்து நாளைக்கு முன்னாடி நான் மனு கொடுத்துருக்குறேன். என்னுடைய லெட்டர் பேரில் கொடுத்து நான் ரைட் ரைலாக எது கொடுக்கணுமோ கொடுத்துட்டு இதை வாய்மொழி இதாக சொல்லியிருக்கேன். அந்த விஷயத்த நீங்கள் சொன்னனா இல்லையான்றதை கேளுங்க. இது ஐயா எஸ்பி ஐயாவுக்கும் நான் தகவல் சொல்லிட்டேன். அதனால் ஒரு விஷயத்தை நம்ம வந்து முன்னெடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க.